அனைவருக்கும் வணக்கம். நேற்றும் இன்றும் மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு நாளாயிடுச்சு. ஆனால் இந்த இடமே இயக்குனர் சங்கங்கிறது இது வந்து நிறைய உதவி இயக்குநர்கள் அவங்களோட லட்சியங்கிறது இயக்குனர் ஆகிறது தான். நம்ம லட்சியத்தை நம்ம நிறைவேற்றிக்கிறது, நம்ம கனவை நம்ம நிறைவேற்றிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம கனவை நம்ம லட்சியத்தை இன்னொரு நிறைவேற்றுறாங்கல்ல, அதுதான் பெரிய விஷயம். அப்படி இங்கே நிறைய உதவி இயக்குனருடைய லட்சியத்தை நிறைவேற்றின நம்ம சரவண பிரசாத் சாருக்கும் அதுக்கு உறுதுணையாக இருந்து எப்படியா நம்ம டேரக்டரானால் மட்டும் பத்தாது, நம்மளால் பல டேரக்டராகணும்னு நினச்ச நம்ம தலைவர் RK Selvamani sir அவர்களுக்கும் இது வந்து நன்றின்னு அதுக்கு ஒரு வார்த்தை முடிச்சிட முடியாது. இது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். அது வந்து இப்போ இயக்குனராக இன்னைக்கு படத்தை வெளியிட்டு அவங்க எல்லாரும் பாராட்டியும் பெற்றாங்களே, அவங்க மனநிலைங்கிறது இன்றைக்கி வேறு. அதில் வந்து வார்த்தை சொல்ல முடியாது. அவங்க மனசு வந்து இன்றைக்கி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த நாள் வந்து அவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி பாராட்டுறதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது நம்ம ஒரு நாளும் நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் நேற்றும் இன்றும் அந்த 12 பேருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். இது குறும்படம் அப்படி இல்லை, எந்த படம் பண்ணாலும் டேரக்டர் தான். இப்போ நம்ம ஒரு 10 ஏக்கர் வாங்கணும்னு நினச்சி லட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு நம்மளுக்கு ஒரு கிரவுண்டு வரும், வாங்க விட்ருவோமா? வாங்க வாய்த்து ஆகும். அப்போ நமக்கு நோக்கம் இடம் வாங்குறது அப்படின்னா அது 10 ஏக்கர் வந்தால் தான் வாங்குவேன்னா லைஃப் வாங்க முடியாது. என்ன இடம் கிடைக்குதோ அதை வாங்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் அடுத்த இடம் நம்மளுக்கு வரும். அப்போ குறும்படம் போது அதுக்கு ஆர்வம் காட்டினேன். ஓகே, இது நம்ம டேரக்டராக நிரூபிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு போராடினேன். அனைத்து உதவி இயக்குனர் வந்து இதுதான் உங்களோட வெற்றியின் ஆரம்பம். குறும்படம் தானே அப்படின்னு நினச்சிருந்தா அப்புறம் எப்படி நமக்கு பெரும்படம் வரும்? எல்லாமே நம்முடைய தாகத்தின் வெளிப்பாடும் கலையின் வெளிப்பாடாக இருக்கணும். நம்ம வந்து இதை அறிவித்த உடனே நிறைய பேர் போன விட 25 குறும்படம் பண்ணோம். அதில் எப்படின்னா அது ஆரம்பத்தில் சில சில நிறைய குறைகள்லாம் இருக்கும், நம்மளுக்கும் சில புரிதல் இருக்காது, அதில் கொஞ்சம் இருந்தது. ஆனால் இப்போ அந்த 12 படமும் சார் நான் வந்து ஒரு ஆடியன்ஸ் தான் பார்த்தேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்து ஆரஞ்சு ஓகே பண்ணியிருப்பீங்க. நம்ம ஒரு சராசரியாக ஒரு ஒரு ரசிகனாக தான் பார்த்தோம். 12 படம் சூப்பர் சார்.
ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு வகையில் ஒரு சிறப்பு அம்சமாக இருந்துச்சு. அதில் சில படங்கள்லாம் படம் முடிஞ்சவுடனே நாங்கள் டேரக்ட்லாம் அழைப்போம்ல, டக்குன்னு எந்திரிக்க முடியல. ஏன்னா ஒரு மனம் பாரம், ஒரு மனம் தலைமையில் ஒரு 50 கிலோ வச்சு எந்திரிக்க முடியாது, ஓகே, அதுவும் எந்திரிச்சிடலாம். ஆனால் மனப்பாரம் இருக்கும்போது எந்திரிக்கிறது லேட்டாகும். அந்த மாதிரி சில படங்கள் முடிஞ்சு ஒரு சின்ன ஒரு மனசுக்கு ஒரு பாரத்தை உண்டாச்சு. கடைசியாக வந்து அந்த பூம்பு மாட்டுக்காரங்க அந்த விசுவல் காட்டவே இல்லை அவர் இந்த மாடை கொல்றதை. ஆனால் டக்குனு ஒரு பகி மனசு உடஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படியே. அப்போ ஒரு இயக்குனர் வந்து ஒரு டயலாக்காக இல்லாமல் சில விசுவலை காட்டி கூட பண்ணுவாங்க. ஆனால் விசுவல் காட்டாமல் அவங்க நம்மளை உணர வச்சு ஃபீல் பண்ண வச்சிட்டார். அது மாதிரி எல்லா படம் நிறைய ஆசைன்னு ஒரு படம் நேற்று பார்த்தேன் சார். அதெல்லாம் அது ஒரு பொண்ணோட ஏக்கம், அதுக்கும் ஒரு சில லட்சியங்கள் வந்து நமக்கு ஒரு சின்ன தெரியும், இதெல்லாம் ஒரு ஆசையாடா அப்படின்னு இருக்கும். அவங்களுக்கு அதுதான் ஆசை, அதான் லட்சியமாக இருக்கும். ஒரு மரம் இறங்குற பொண்ணோட ஆசை. இல்லை எல்லாருமே நிறைய படங்கள் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு. அப்புறம் இசையை பற்றி ஒரு படம், அவங்க லவ் மேட்ரு, கிளத்தி, நிறைய ஒரு நேற்று இன்று பார்த்த எல்லா படமுமே எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இது எல்லாத்தையும் விட போன வருஷம் 25 பேரை எங்கள் சங்கத்திலேருந்து இயக்குனர் ஆக்கியிருக்கீங்க. இந்த முறை 12 பேரை இயக்குனர் ஆக்கியிருக்கீங்க. அடுத்தும் இயக்குனர் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. இது வந்து எங்கள் சங்கத்துக்கு செய்கிற சேவை சார். நாங்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, பதவிக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் செஞ்சு தான் ஆகணும், ஏதோ செஞ்சு ஆகணுன்ட்டு நாங்கள் இறங்கலாம். ஆனால் நீங்கள் வந்து செல்வம் சார் கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கையில் ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறது இது வந்து நீங்கள் ஒரு வாய்ப்புன்னு நாங்கள் சொல்ல, நீங்கள் எங்கள் சங்கம் செஞ்ச சேவை, இந்த சேவை தொடரணும். இன்னும் நிறைய எங்களை இந்த 2000 2400 பேர் இருக்காங்க மெம்பர்ஸ். இப்போ போன வருஷம் 25, இப்போ 12, அடுத்து எத்தனை பேரும் முடிவாகல. வருஷம் வருஷம் அதனால் ஒரு 5 வருஷம் நாங்கள் எல்லாம் டேரக்டர் வருவோம் சார். அப்போ இந்த சங்கத்தில் வந்து இயக்குனர் உதவி இயக்குனர் இருக்காது, எல்லாருமே இயக்குனர் இருக்கிறது உங்கள் கையில் இருக்கு, உங்கள் கையில் இருக்கு. ஆமாம், நீங்கள் எல்லாம் இல்லை, நான் எனக்கு சார் சொல்லுங்கள் சார், இந்த படம் பார்த்தாங்க சார். இப்போ பார்த்துட்டு நிறையா பேர் ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறும்படமானு ஒரு ஆசையில் இருந்திருப்பாங்க. இப்போ 2 நாள் படம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம குறும்படத்தில் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறது ஒரு தாட் வந்துருக்கும். உண்மையா இல்லையா?
அதனால இன்னும் 5-6 வருஷத்துல நாங்கள் எல்லாருமே இயக்குனர் ஆயிடுவோம் சார். Prasad sir.
Sir, short ஃபிலிம்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு சார்.
Okay sir.
World's opportunity இருக்குது ஷார்ட் ஃபிலிம்ல.
அங்கே கொண்டு எங்களை கலந்து கலந்து விடுங்க. நாங்கள் இங்கேயே கிடந்து குளிச்சுட்டு குதிரை ஓட்டிக்கிருக்கோம். அதனால் இது பெரிய சேவை சார். எங்கள் சங்கத்தில் இருக்க அனைத்து உறுப்பினர் சார்பாகவும், எங்கள் நிர்வாகத்தின் சார்பாகவும், எங்கள் சங்கத்தில் இருக்க செயற்குழு உறுப்பினர் சார்பாகவும், என்ன சொல்கிறது, இதயம் கனிந்தவா, மனமார்ந்தவா, ஆத்மார்த்தமா, இது எல்லாத்தையும் மீறி நன்றி சார்.